அதற்கு பின்பாக போர் சேவகர் முள்களினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான அங்கியை அவருக்கு உடுத்தி, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை கைகளினால் அடித்தார்கள். பின்பதாக ஆறாவது வசனத்தை வாசிப்போம்னா, பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கண்டபொழுது சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டார்கள். அதற்கு பிலாத்து, நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், நான் இவ்விடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று சொல்கிறார். ஒரு குற்றமும் காணாத தேவனை என்ன செய்தார்கள்? சிலுவையில் அறைந்தார்கள். இயேசுவை வாரினால் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணினார்கள். அவருக்கு சிவப்பங்கி தரித்து யூதருடைய ராஜா என்று அவரை பரியாசம் பண்ணி கன்னத்தில் அறைந்தார்கள். அவர் கன்னத்தில் துப்பினார்கள், அவமானப்படுத்தினார்கள். பின்பு அவரை கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு கொண்டு போய், கபாலஸ்தலம் என்று அவர் பிலாத்துவின் இடத்திலிருந்து கபாலஸ்தலம் செல்லும் வரைக்கும் அவரை சிலுவையை சுமந்து செல்ல வைத்தார்கள். தன்னுடைய சிலுவையை அவர் சுமந்து சென்றார். இவர் அனைத்தையும் பெரும் பாடுகள் மத்தியில் அவர் வாரினால் முதுகிலே அவருடைய வாரினால் அடிக்கப்பட்ட அந்த காட்சியை நாம் முன்வைத்தோம் என்றால், ஒருவர் முதுகு ஃபுல்லாக அடிபட்டிருக்கு, வாரினால் அடிபட்டிருக்கு. அவர் ஒரு சிலுவையை சுமக்கும் பொழுது எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். வழி நெடுக்க அவருடைய ரத்தம் எல்லாம் சிந்திருக்கும். முதலாவது சதையும் எல்லாம் கிழிந்து தொங்குகின்ற அந்த வேளையிலும் கூட அவர் சிலுவையை சுமந்தார். அவர் அத்தனை பாடுகள் அனுபவித்தும் அவரை கபாலஸ்தலம் இடத்தில் கொண்டு போய் கைகளில் கால்களில் அவரை ஆணியால் அடித்தார்கள். அடித்து அவர் தொங்குகின்ற வேளையிலே சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் முதல் 4 வார்த்தைகள் நாம் தியானித்தோம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார். கள்ளனை நோக்கி, இன்று நீ மரித்தால் என்னுடைய பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். இதோ உன் மகன் என்று தன் தாயை பார்த்து சொல்கிறார். இதோ உன் தாய் என்று சீசனை பார்த்து சொல்கிறார். பின்பதாக என் தேவனே, என் தேவனே என்று ஏன் என்னை கைவிட்டீர் என்று தன் பிதாவை நோக்கி சத்தமிடுகிறார். ஐந்தாவது வார்த்தையாக தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது எனக்கு தோன்றின ஒரு வார்த்தை, ஒரு சிந்தனை என்னவென்றால், அவரை வாரினால் அடிக்கும்போது அவருக்கு தாகம் எடுத்திருக்கும். ஆனால் அவர் தாகமாக இருக்கின்று சொல்லவில்லை. அவரை முற்கிரீடத்தினால் சூட்டும் பொழுது அவருக்கு வலி உண்டாயிருக்கும். அப்பொழுது அவர் தாகம் எடுத்திருக்கும். ஆனால் அப்போதும் அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லவில்லை.
அவரை ஒரு நாள் முழுவதும் விசாரணை என்ற பெயரில் நிறுத்தி வைத்து இவரை சிலுவையில் அறையும் அறை என்று ஜனங்கள், சொந்த ஜனங்களாகிய இஸ்ரவேல் மக்களே அவரை அறையும்படி சொல்லும் பொழுது அவர் நீண்ட நேரம் அவரை முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அப்பொழுது அவருக்கு தாகம் எடுத்திருக்கும். ஆனால் அப்போதும் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லவில்லை. அவர் சிலுவையை சுமந்து செல்லும்போது கூட அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லவில்லை. அவர் என்ன சொல்கிறார்? 28வது வசனத்தை மறுபடியும் மீண்டுமாக வாசிப்போம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
முதல் பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து என்று வாசிக்கிறோம். அவருக்கு தெரிந்திருக்கிறது எல்லாம் முடிந்தது. நாம் நம் சொந்த ஜனங்களுக்காக அடைய வேண்டிய பாடுகள் அனைத்தும் நான் செய்து முடிந்தாயிற்று என்று அவர் அறிந்த பின்பால் தான் நான் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவ்வளவு நீடிய பொறுமையோடு தன்னுடைய பாடுகள் அனைத்தையும் சகித்து கொண்டு நமக்காக, நம்முடைய பாவங்களிலிருந்து நம்ம ரட்சிப்பதற்காக, நம்ம உயர்த்துவதற்காக தன்னை தான் தாழ்த்தி அவரை வெறுமையாக்கி அந்த சிலுவையில் தொங்கும்பொழுது தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அவரை இன்னும் சொல்லப்போனால், அவர் ஆண்டவராகிய கர்த்தர் அவருக்கு நம் இன்னொரு விஷயத்தை நாம் வாசிக்கும் பொழுது யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போம். ஒரு சம்பவத்தை குறித்து கூட நம்ம வாசிப்போம். 4:8 முதல் 14 வரைக்கும் வாசிப்போம்.
அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்களானபடியால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சமாரிய ஸ்திரீயாகிய என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ள உம்மிடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமாய் இருக்கிறதே, பின்ன எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார்.
ஆண்டவரே இயேசு அவருக்கு பிரயோஜனமாக சமாரிய ஸ்திரீ இடத்தில் அவள் இந்த சம்பவத்தை நாம் அதிக நாட்களில் நம்ம தியானித்திருப்போம். ஆண்டவரே இயேசு சமாரிய ஸ்திரீயை நோக்கி என்ன சொல்கிறார்? இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற ஜீவ ஊற்றாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்பேற்பட்ட நித்திய ஜீவ ஊற்றாய் கொண்டிருக்கிற கர்த்தரின் ஒரே பேரான குமாரன் ஏன் தாகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார்? ஆண்டவர் சரீர பலவீனத்தினால் மாத்திரம் அதை சொல்லவில்லை. அவர் ஆத்துமாக்களை குறித்து தாகமாக இருக்கிறார். அவர் உங்களுக்காக எல்லா பாடுகளையும் நான் சகித்து விட்டேன். சொந்த ஜனங்கள் மத்தியிலேயே அவர் அறையப்பட்டார்கள். அவர் அறையப்பட்டார். சொந்த ஜனங்களாலேயே அவர் அறையப்பட்டார். அவர் நொறுக்க சித்தமானார். கர்த்தரால் கைவிடப்பட்டார். அந்த சமயங்களிலே கர்த்தர் அவரை நொறுக்க சித்தமானார். அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை நொறுக்க ஒப்பு கொடுத்தார். இருவரும் ஒரு மனப்பட்டு இந்த காரியத்தை நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பதற்காக, நம்மளுடைய பாவங்களிலிருந்து நாம் மீட்டெடுக்கும் பொருட்டாக இருவரும் ஒருமனப்பட்டு இந்த காரியத்தை நிறைவேறத்தக்கதாக, வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் மௌனமாய் இருந்து நீடிய பொறுமையாய் பாடுகள் அனைத்தும் அணிவித்து நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒருவேளை நீங்கள் புதிதாக வந்திருக்கலாம், இல்லை நான் கிறிஸ்துவை அறிந்து உணர்வு இல்லாமல் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இப்பொழுதும் கூட தாகமாக இருக்கிறார். அவர் ஆத்மாக்களை குறித்து மிகவும் தாகமாக இருக்கிறார். இவை யாவும் நம் மீது வைத்த அன்பினாலே இத்தனை பாடுகளை அவர் அடைந்தார். நாம் ஒரு பாடலை தாம் வாசித்து, பாடலை தாம் பாடி நாம் முடிப்போமாக. பாடல் ஐந்தாவது, பாடல் 5 ஒன்றாவது ஸ்டான்ஸா மட்டும் நாம் பாடுவோம். தாகம் தாகம் என்றீ எனக்காயேங்கி நின்றீ, தாகம் தாகம் என்றீ எனக்காயேங்கி நின்றீ, பாவங்கள் சுமந்தி பரிகார பலியானி, பாவங்கள் சுமந்தி பரிகார பலியானி, அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதையா. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார்.